நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். இன்று கல்வி வளர்ச்சி நாள். Education is the most powerful weapon which you can use to change the world என்று கல்வியின் சிறப்பை நெல்சன் மண்டேலா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உலகை மாற்றுவதற்கான கருவியாக விளங்குவது கல்வி என்பது அந்த கூற்று. ஆனால் இன்றைக்கு கல்வி அந்த தரத்திலே இருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதிலே இருக்கின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும். அடிமை விலங்கை அறுத்தெறிய உதவும் துணையாக வந்த கல்வி இன்று நாம் அடிமைப்பட காரணமாகிவிடக்கூடாது என்பதையும் நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆசிரியர்களும் பெற்றோரும் மாணவர்களும் கூடி கல்வியை நல்ல முறையிலே கற்றுக் கொடுக்கவும் கற்றுக்கொள்ளவும் வேண்டும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்பது மூத்தோர் வாக்கு. இருக்கின்ற காலத்தில் படிக்கின்ற நேரத்தில் நல்லவற்றை படிப்பது நமது கடமை. செய்திகளின் திணிப்பாக அல்லாமல் சிந்தனையை தூண்டுவதாக கல்வி அமைய வேண்டும். அது தனிமனித மேம்பாட்டின் மூலம் சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய வழிகாட்டியாக அமைய வேண்டும். அதற்கேற்ப கல்வி நிலையங்கள், கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், கற்கின்ற மாணவர்கள் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். இது காலத்தின் தேவை. இதை அறிந்து தெளிந்து உணர்ந்து செயல்பட்டால் கல்வி நம்மை நிச்சயம் உயரத்தில் கொண்டு சேர்க்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னை மேம்படுத்திக் கொள்வதன் மூலம் இந்த சமுதாயத்தை மேம்படுத்த கல்வி துணையாகும். சிந்திப்போம், செயல்படுவோம். வணக்கம்.